என்றைக்குமே ஜெபத்துல நம்முடைய வார்த்தைகள் ரொம்ப கவனமா பயன்படுத்தணும். இந்த இடத்துல அப்சலோம் செத்து போகணும்னு ஜெபிக்கல, சவுல் செத்து போகணும் அப்படின்னு ஜெபிக்கல, யோனத்தான் செத்து போகணும்னு ஜெபிக்கல, எந்த இடத்திலும் அப்படிப்பட்ட ஜெபத்தை பண்ணல. அழிந்து போகணும் மற்றவர்கள் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கல. சில நேரங்கள்ல தவறுகளை தைரியமாக செய்து கொண்டு அந்த தவறுகளுக்கு கர்த்தரை சப்போர்ட்டுக்கு ஜெபிச்சு கொண்டிருக்கிறோம். நாம் வேண்டுமெனே ஒரு சில தவறுகளை செஞ்சுட்டு அதிலிருந்து ஆண்டவர் என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறோம் பாத்தீங்களா? இதுதான் நேர்மை இல்லாத ஒரு ஜெபம். எனக்கு என்ன தேவையோ அதற்குண்டான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது அனாவசிய செலவுகள் செய்து, ஆடம்பர செலவுகள் செய்து, சரியா வேலைக்கு போகாம கடன்களை வாங்கி வைத்துக் கொண்டு அதன் மூலியமாக ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து ஆடம்பர செலவு செய்து கொண்டு அதற்கு துணையாக கர்த்தரிடத்துல ஜெபிப்பதில்லை ஜெபம். அது நேர்மையான ஜெபம் கிடையாது. அதே போல இந்த உடல் என்பது கர்த்தர் கொடுத்த ஒரு உடல். இந்த உடலுக்கு எது தகுந்ததோ அந்த சாப்பாடை சாப்பிட்டு அதற்குண்டான காரியங்களை ஈடுபடணும். அப்படி இல்லாம இந்த உடலை அதனுடைய இச்சைகளுக்கும் வாய்களின் இச்சை, அதாவது அந்த டேஸ்ட், அந்த சுவைக்காக தேவையில்லாத காரியங்களை எல்லாம் வாங்கி சாப்பிட்டு உடலை கெடுத்துக்கிட்டு ஆண்டவரே உடம்பை காப்பாத்துங்க, உடம்பை காப்பாத்துங்க, அப்படி இல்லை. நான் என் உடம்பை பத்திரமா நான் பார்த்துக்கிறேன், நமக்கு தெரியும் இதை சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு கேடு, என் உடம்பு இதை ஏத்துக்காது, நல்லா நமக்கு தெரியும். இவ்வளவு கடன் வாங்கினா நம்ம கட்ட முடியாது, நல்லா நமக்கு தெரியும். இந்த இடத்துக்கு போனா நம்ம பாவம் செய்யாம இருக்க முடியாது, நல்லா நமக்கு தெரியும். ஆனா தைரியமாக அந்த காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டு அதுக்கு சப்போர்ட்டா ஆண்டவர் கூப்பிடுறோம் பாத்தீங்களா, அது நேர்மையான ஜெபம் அல்ல, அது ஆனஸ்டான ஜெபம் இல்லை. ஸோ முதல் காரியம், ஏன் ஜெபத்துல நம்ம சக்சஸ் அடைய முடியல, நம்ம கேட்கிற காரியம் ஏன் ஆண்டவர் கொடுக்க மாட்டேங்கிறாருன்னா, நீங்க கேட்கிற காரியம் நேர்மையான காரியமா என்பதை கொஞ்சம் உற்று நோக்குங்க.